Welcome to Kissa Stories. இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த உலகமே அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் பார்க்கக்கூடிய ஒரே இடம்னா
எகிப்தின் ஃபுல் ஹிஸ்டரியை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எகிப்துனா அது ஒரு நாடு. அந்த நாட்டில் பாலைவனம் மட்டுமே காணப்படும். எகிப்தில் மழையே பெய்யாதான். மக்கள் அனைவரும் ஒரே ஒரு ஆற்றை நம்பி இருந்தனர். அதுதான் அவர்களுக்கு உயிர் மூச்சாகவும் இருந்தது. அந்த ஆற்றின் பெயர் நைல் ஆறு. இந்த ஆறுனால தான் எகிப்தே உருவாச்சுன்னு சொல்கிறாங்க.
அப்படிப்பட்ட ஆற்றுல இருந்து ஒவ்வொரு வருஷமும் ஒரு வெள்ளம் வருமாம். அந்த தண்ணீர் பின்வாங்கிய போது அதில் கருப்பு மண் கிடைக்கும். அந்த கருப்பு மண்ணை வைத்து தான் மக்கள் பயிரிடுவார்கள். ஆயிரம் ஆண்டுகளாக மேல் எகிப்து கீழ் எகிப்து என்று இரண்டு வகையாக இருந்தது. அதை மெனஸ் என்ற தலைவன் பேரரசாக உருவாக்கினான். நம்மளோட நாட்டில் எப்படி ராஜாவை அரசன் கூப்பிட்றாங்களோ அதே மாதிரி எகிப்தில் ராஜாவை பரோன்னு கூப்பிடுவாங்க.
மக்கள் தங்களுடைய ராஜாவை தெய்வமாக மட்டுமே பார்ப்பார்கள். குபு கிசா என்கிறவர் பெரிய புறாமிடத்தை கட்டியவர். மிக அதிக நாட்கள் ஆட்சி செய்தவர் ராமேஸ். துதன் காமன் என்கிறவன் தங்க முகமூடியால் பிரபலமானவன். அக்னாதன் என்கிறவன் பரோக்களை தெய்வங்களாக மாற்றினான். பரோக்கள் மக்களோடு மக்களாக இருந்துதான் பரோவாக மாறினார்கள். எகிப்தியர்கள் நைல் நதியின் மண்ணை வைத்துதான் வீடு கட்டினார்கள். எகிப்தியர்கள் சாப்பிடக்கூடிய உணவு ரொட்டி, மீன், வெள்ளரி பிஞ்சு, வெங்காயம், பேரிச்சம்பழம். இவர்களின் தொழில் விவசாயம், கட்டுமானம், கல்வெட்டுதல், சிற்பம் ஆகியவை. எகிப்தின் உலக புகழ் என்னவென்றால் பிராமிடம் இருபது லட்சம் கற்களால் கட்டப்பட்டது. ஒவ்வொரு கற்களும் ரெண்டு டன் எடையும் சில கற்கள் பத்து டன் எடையும் கொண்டது. இதனால் தான் உலகமே எகிப்தை வியந்து பார்த்தனர்.
அறிஞர்கள் சில விஷயத்தை சொல்கிறாங்க. ஆயிரக்கணக்கான வேலைக்காரர்களும் கல் இழுக்கு ரேம்பு என்ற நீண்ட மண்மேடை, நாள் முழுக்க உழைக்கும் தொழிலாளர்கள் காலையில் தண்ணி ஊற்றி கல் இழுக்க லீசா செய்தது என்று அறிஞர்கள் கூறுகிறார்கள். அது எப்படி இருந்தாலும் இந்த பிராமிடம் இப்போவும் மில்லிமீட்டர் கணக்கில் செங்குத்தாக தான் நிற்குது என்று சொல்கிறாங்க. எகிப்தில் ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு விலங்கோடு இணைப்பு இருக்குது. ஒவ்வொரு கடவுளுக்கும் தனிப்பொறுப்பு இருக்குது. ரா சூரிய கடவுள், ஓசிரிஸ் இறப்பு மறுபிறப்பு, ஐசிஸ் பாதுகாப்பு, அனுபிஸ் இறந்தவர்களின் காவலன், ஹோரஸ் வாகனம். கடவுள் பற்றிய கதைகளை சிறுவயது குழந்தைகளும் தெரிஞ்சுக்கலாம். இந்த கதைகளால் தான் எகிப்து ஒரு ரகசியமாக நாடாக மாறியது. ஆனால் அவங்க நம்மளை மாதிரி இல்லை. எகிப்து மக்கள் இறந்த பிறகும் ஒரு வாழ்க்கை உண்டு என நம்பினாங்க. அவர்களின் நம்பிக்கை என்னவென்றால் உடம்பு அழுகி போனால் ஆன்மா திரும்ப வர முடியாது. அதனால்தான் உடம்பை பாதுகாக்கும் நடைமுறை மம்மி. அந்த மக்களில் ஒருவர் இறந்துவிட்டால் உடம்பை திறந்து உள்ளுறுப்புகளை எடுத்து தனி ஜாடையில் வைப்பாங்க. அதேபோல் ஹார்ட்டை மட்டும் விட்டு விடுவாங்க. உடம்பை உப்புல நாற்பது நாட்கள் உலர வைப்பாங்க. பின்னாடி நூறு மீட்டர் நீளமான துணி சுற்றுவாங்க. கல்லறை அறையில் வைத்து பூட்டி விடுவாங்க. இதில் மிக பிரபலமானவன் துதன்காமன்.
கிளியோபட்ரா தான் எகிப்தின் கடைசி ஜொலிக்கும் ராணி. அவளின் அழகு, அரசியல் அறிவு, தைரியம் எல்லாத்திற்கும் பிரபலம். கிளியோபட்ரா இருசரசுகளோட போராடி எகிப்தை காப்பாற்ற முயற்சி பண்ணினாள். ஆனால் ரோம் பேரரசை நிறுத்த முடியவில்லை. அவளோட இறப்போட எகிப்து சுதந்திரம் முடிந்தது. எகிப்து என்பது ஒரு நாடு மட்டுமல்ல, மனித வரலாற்றில் ஒரு முதல் பள்ளி என்று அழைக்கப்படுகிறது. இங்குதான் அனைத்தையும் முதல் முதலில் உருவாக்கினார்கள். முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள் காலண்டர், கணிதம், மருத்துவ குறிப்பு முதன்மை, முதல் காகிதம் பாபிரஸ், கட்டுமானம் பற்றிய முதல் எழுத்து. எகிப்து மக்கள் பல அறுவை சிகிச்சைகளை பண்ணியதற்காக பதிவுகளும் சாட்சிகளும் இருக்கு. எகிப்தியர்கள் தான் எல்லாத்தையும் முதல் முதலில் கண்டுபிடிச்சது என்று ஆராய்ச்சியில் சொல்லப்படுகிறது. இங்குதான் அனைத்தையும் கண்டுபிடித்து உள்ளார்கள். அதில் உள்ள கல்வெட்டுகளை பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும். இப்போ உள்ள எகிப்து எப்படி இருக்குன்னா, இன்று பிராமிடங்கள் நைல் ஆறும் இருக்கேன்னா அது பழைய எகிப்து இன்னும் உயிரோடு இருக்கு என்கிற அர்த்தமாகும். ஒவ்வொரு வருஷமும் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் எகிப்துக்கு வந்து பிரமிடுகளை ஆராய்ச்சி செய்து வருகின்றார்கள். அதன் கல் சுவர், பெரிய சிலை, பொறிப்பு இவை எல்லாம் ஆயிரம் வருடங்களாக கதைகள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கே.
எகிப்து ஒரு பழைய நாடு மட்டும் இல்லை, அது ஒரு மர்மமான நாடு, ஒரு கதையான நாடு, ஒரு அதிசயமான நாடு. நண்பர்களே, எகிப்தில் இன்னும் நம் கண்களுக்கு தெரியாத அதிசயங்களும் மர்மங்களும் நிறைந்திருக்கிறது.
நீங்கள் எகிப்துக்கு போனால் ஒரு அறியாத உணர்வுகளை நீங்கள் அங்கே அறியலாம். அங்கே ஏராளமான ஒட்டகங்களையும் காணலாம். அது ஒருபோதும் சோர்வில்லாமல் நடந்து கொண்டே இருக்கும். இவ்வளவுதான் எகிப்தின் வரலாறு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் பட்டனை ஆலில் போட்டு வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் தவறாமல் வரும்.
ஸோ அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம். Bye guys. இது உங்கள் கிசா ஸ்டோரிஸ்.